இந்த சேரில் யார் உட்கார்ந்தாலும் மரணம்தான். 200 ஆண்டுகளாக சேரில் அமர்பவர்களை துரத்தி துரத்தி கொல்லும் பேய். ஒரு தூக்கு தண்டனை கைது விட்ட சாபத்தால் இன்று ஒரு சேரில் யார் அமர்ந்தாலும் அவர்கள் மரணத்தை தழுவுகின்றார்கள் என்று யார் சொல்லி நீங்கள் கேட்டாலும் அவர்களிடம் இது எந்த புத்தகத்தில் வந்த பேய் கதை என்று நீங்கள் திரும்பி கேட்பீர்கள். ஆனால் இது உண்மை சம்பவம். இப்படியான ஒரு சேர் உண்மையிலேயே இருக்கத்தான் செய்கின்றது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். 17ஆம் நூற்றாண்டில் டேனியல் அவுட்டி என்பவர் லண்டனில் உள்ள வடக்கு யார்க் என்ற பகுதியில் உள்ள கிர்பே விஸ்கே என்ற பகுதிக்கு குடிபெயர்ந்தார். இவர் அங்கு ஒரு தோட்டம் ஒன்றை வாங்கி அதில் விவசாயம் செய்து வந்தார். விவசாயம்தான் அவரது பிரதான தொழில் என்று அனைவரும் கருதி வந்த நிலையில் இவர் கள்ளநோட்டு தயாரிப்பதை ரகசியமாக செய்து வந்துள்ளார். இதன் மூலம் இவர் தனக்கு தேவையான பணத்தை தானே பிரிண்ட் அடித்து அதை செலவு செய்துள்ளார். இதற்காக அவர் தனது தோட்டத்தில் ஒரு வீட்டை கட்டி அந்த வீட்டுக்கு அடியில் ரகசியமாக ஒரு பெரும் கள்ளநோட்டு அடிக்கும் தொழிற்சாலை போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ளார். அதன் மூலம் அவர் வீட்டுக்கு யார் சென்றாலும் அவர் கள்ளநோட்டு அடிக்கும் விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ரகசியமாக தனது வேலைகளை செய்து வந்தார். அவருக்கு எலிசபெத் என்ற மகள் இருந்தார். எலிசபெத்திற்கும் அதே பகுதியில் வசித்து வந்த தாமஸ் பஸ்பே என்பவருக்கும் காதல் ஏற்பட்டது. இந்த காதல் திருமணத்தில் போய் முடிந்தது. ஆனால் இந்த திருமணத்தில் டேனியல் அவுட்டுக்கு விருப்பம் இல்லை. டேனியலுக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாததற்கு காரணம் பஸ்பே ஒரு குடிகாரர் என்பதால் தான். பஸ்பே தினமும் பாருக்கு சென்று குடிப்பதை ஒரு வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் தினமும் இவ்வாறு குடித்து விட்டுதான் தன் வீட்டுக்கு வருவாராம். பஸ்பே தினமும் வருவதால் அவருக்கு என்று ஒரு சேரை அந்த பார் நிர்வாகம் வழங்கியிருந்தது. அவர் தினமும் அந்த சேரில் தான் அமர்ந்து மது அருந்துவார். அவருக்கு அந்த சேர் மிகவும் பிடித்து போயிருந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் வெகு நேரமாகியும் பஸ்பே வீட்டுக்கு வராமல் இருந்தார். அப்போது அவரது மாமனார் டேனியல் அவுட்டியும் அவரது மகள் எலிசபெத்தும் அவருக்காக வீட்டில் காத்து கொண்டிருந்தனர். வெகு நேரம் கழித்து பஸ்பே வீட்டுக்கு வந்தபோது அவருக்கும் டேனியலுக்கும் பெரும் சண்டையை வெடித்தது. டேனியலுக்கு தன் மகள் எலிசபெத் பஸ்பேவுடன் வாழ்வது பிடிக்கவில்லை. இந்த நிலையில் இருவருக்குள் நடந்த சண்டை முற்றி போகவே குடிபோதையில் இருந்த பஸ்பே அங்கிருந்த ஒரு சுத்தியலை எடுத்து டேனியல் அவுட்டியின் தலையில் அடித்தார். அதனால் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டி அந்த இடத்திலேயே டேனியல் அவுட்டும் மரணம் அடைந்தார். இதனை அடுத்து போலீசார் பஸ்பேவை கைது செய்தனர். அந்த வழக்கில் பஸ்பே மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டது. அவருக்கு அந்நாட்டு சட்டப்படி தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றும் காலம் வந்தது. ஒவ்வொரு தூக்கு தண்டனையை நிறைவேற்றப்படும் போது அவருக்கு கடைசி ஆசையை கேட்டு அதை நிறைவேற்றுவது வழக்கம். அவ்வாறாக பஸ்பேவின் ஆசை கேட்கப்பட்டது. அப்போது அவர் தான் எப்போதும் அமர்ந்து மது அருந்தும் சேரில் அதே பாருக்கு சென்று மது அருந்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து கோர்ட் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அவர் மது அருந்த அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அதில் அமர்ந்து மது சாப்பிட்ட அவருக்கு நடந்ததை எல்லாம் யோசித்து பார்த்தார். அவருக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. அவர் தினமும் மது குடித்துதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் என்பதை உணர்ந்து கொண்டார். இவருக்கு தினமும் இந்த பாருக்கு குடிக்க வருவதற்கான காரணம் மது போதையை விட இந்த தனிச்சேர் மீதான பெருமை குறித்த போதைதான் என்பதையும் உணர்ந்தார்.
இதனால் கோபத்தில் அவர் அந்த முறை மது குடித்துவிட்டு எழுந்து செல்லும் போது இனி இந்த சேரில் அமர்பவர்கள் அழிவை சந்திப்பார்கள் என்று சாபம் விட்டு சென்றுள்ளார். அதன் பின் அந்த பார் நிர்வாகம் அந்த சேரில் யாரையும் அமர அனுமதிப்பதில்லை. அதையும் மீறி அமர்ந்த சிலர் மரணமடைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது கனடாவைச் சேர்ந்த விமானி ஒருவர் இந்த பாருக்கு வந்து இந்த சேரை பார்த்து அந்த கதையை கேட்டு, இது எல்லாம் சும்மா கட்டுக்கதை, இதையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், நான் இதில் அமர்ந்து உங்களுக்கு நிரூபணம் செய்கின்றேன் என்று சொல்லி அதில் அமர்ந்து மது அருந்தியுள்ளார். அவர் அதன் பின் போர் விமானத்தில் செல்லும் போது விபத்தில் சிக்கி பலியாகிவிட்டார். இப்படியாக அதில் அமர்ந்த பலர் உயிரை விட்டதாக கூறப்படுகின்றது. 1970கள் வரை பலர் இந்த சேரில் அமர்ந்துள்ளனர். ஆனால் அவர்கள் எல்லாம் மரணம் அடைந்து கொண்டே இருந்துள்ளனர். இதனால் பார் நிர்வாகம் அந்த சேரை ஒரு சுவரில் காட்சி பொருளாக மாட்டிவிட்டது. இனி அந்த சேரில் யாரையும் உட்கார அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. தற்போது அந்த சேர் இங்கிலாந்தின் திரிஷிக் என்ற பகுதியில் உள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் அந்த சேர் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்று அதை பராமரிப்பு செய்யும் போது கூட அதில் யாரும் அமர்ந்து விடாதபடி அந்த அருங்காட்சியக நிர்வாகம் பார்த்து வருகின்றது. இந்த மரணங்கள் எல்லாம் எப்படி நடக்கின்றது என்று பலர் பலவிதமாக கூறுகின்றார்கள். சிலர் இந்த மரணங்களை எல்லாம் பஸ்வேவின் ஆவிதான் செய்கின்றது, அது இந்த சேரை இன்றும் தனது சேராகவே கருதுகின்றது, அதனால் மற்ற யார் அதில் அமர்ந்தாலும் அவர்களை மரணத்திற்கு அழைத்து செல்கின்றது என்று சொல்கின்றார்கள். அதே நேரத்தில் சிலர் இது தற்செயலான சம்பவம் என்றும் அவரது சாபத்தால் மரணங்கள் ஏற்படவில்லை என்றும், சிலர் இது எல்லாம் கட்டுக்கதை என்றும், சிலர் அந்த பாருக்காக விளம்பரம்தான் இது என்றும் கூறுகின்றனர். ஆனால் எது உண்மை என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இதில் அமர்ந்து இறந்ததாக கூறப்படும் சிலர் இதில் அமர்ந்ததால் தான் இறந்தார்களா என்பதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. அதே நேரத்தில் சாபம் விடப்பட்ட பின்பு அமர்ந்த யாரும் உயிருடன் இல்லை என்று கூறப்படுகின்றது. இன்றும் உலக அளவில் தீர்க்க முடியாத ஒரு மர்ம பொருளாக இந்த சேர் மாறிவிட்டது. சாவிற்கான சேர் என்று அழைக்கின்றார்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.